வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்னைக்கு வந்து ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஜூன் நாலாம் தேதி, அதாவது நாளைக்கு வந்து ஃபைனல் ரிசல்ட்ஸ் வருது. ஆனால் எக்ஸிட் போல் எல்லாம் ஆல்ரெடி ரிசல்ட்ஸ் வந்துருச்சு. ஸோ இருக்கிற அரசாங்கமே அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அரசாங்கத்தை அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி உறுதியாக இருக்கு. However, it will get confirmed by tomorrow. நாளைக்கு தான் நமக்கு இறுதியான உறுதியான ரிசல்ட் தெரியும். ஆனால் மார்க்கெட் வந்து பங்குச்சந்தை வந்து ஆல்ரெடி இதே இப்பொழுது தற்பொழுது உள்ள பிஜேபி அரசாங்கமே ஆட்சி அமைக்கும் அப்படின்னு எடுத்துட்டு இன்னைக்கு மண்டே ஜூன் த்ரீயே வந்து மார்க்கெட்டை ஏற்றிட்டாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கடந்த நாலஞ்சு மாதங்களாகவே ஏறிட்டு இருந்துச்சு பிஜேபி அரசாங்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாக எக்ஸிட் போல்ஸ்லேருந்து உறுதியாக தெரிஞ்ச உடனே நிஃப்டி ஃபிஃப்டி வந்து three point two percent up ஆயிருக்கு. கிட்டத்தட்ட எழுநூத்தி இருபது பாயிண்ட் அப்பு, வரலாறு காணாத அளவுக்கு. இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பது அப்படின்னு இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. As we speak, it is about three P M. Sensex வந்து three point two five percent up, ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது பாயிண்ட் உயர்ந்திருக்கிறது. எழுபத்தாறாயிரத்தி நானூறு அப்படிங்கிற லெவலில் இருக்குது. நிஃப்டி பேங்க் இண்டெக்ஸு கொஞ்சம் ஹை பீட்டா இண்டெக்ஸு, அது வந்து three point eight percent up. Small cap two point four percent up, mid cap more than three percent up. So எங்கே பார்த்தாலும் தீபாவளி பட்டாசு தான். மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்காங்க. முதலீட்டாளர்கள் ப பர்டிகுலராக மியூச்சுவல் ஃபண்டில் தான் கோடானு கோடி மக்கள் முதலீடு செஞ்சுருக்காங்க. ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக அவங்க எல்லாருமே they are all you know very very happy. ஏன்னா இன்னைக்கு என்ஏவி எல்லாம் இன்னைக்கு ஈவினிங் வந்து மோர் ஆர்லெஸ் எல்லாம் ஒரு த்ரீ பர்சன்ட் அப் ஆயிருக்கும். ஸோ அவங்களுடைய போர்ட்ஃபோலியோ வேல்யூ எல்லாமே அப் ஆகும். ஸோ பீப்புள் are happy. ஏன்னா அவங்க சிறுக சிறுக சேமிச்சுக்கிட்டே வர்றாங்க. மூவாயிரம், ரெண்டாயிரம், ஆயிரம், ஐநூறுன்னு ரொம்ப நாளாக சேமிச்சுக்கிட்டு வர்றாங்க. இன்றைய மார்க்கெட் உச்சம் வந்து ஏறினது வந்து அவங்களுக்கு லாபத்தை தரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன் இந்த மார்க்கெட் ஏன் இப்படி சடார்னு ரிசல்ட்டை தெரிஞ்ச உடனே உடனே ஏறுது? இதுக்கு என்ன மெயின் ரீசன்? ஏதாவது ஒரு காரணம் சொல்ல முடியுமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அரசாங்கம் வராது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஷார்ட் செல்லிங் அப்படின்னு சொல்லுவோம். கையில் பங்குகள் இல்லாமலே வித்திருப்பாங்க. ஸோ இப்போ அவங்க எல்லாம் இந்த அரசாங்கம் வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே அந்த ஷார்ட் செல்லிங்கை போய் அவங்க கவர் பண்ணணும். கவர் பண்ணணும் இன் the sense வாங்கணும். ஆல் ஆஃப் அ சடன் எல்லாரும் வாங்க போகையில் மார்க்கெட் திடீர்னு டபார்னு ஏறிடும். அதுதான் ஒரு டெக்னிக்கல் ரீசன் அப்படின்னு சொல்லணும்னா. Other than that, anyway, buyers இது வரைக்கும் சைட் லைனில் வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க அவங்க வாங்க வருவாங்க. ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வாங்க வருவாங்க. ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸில் போய் பொசிஷன்ஸை க்ளோஸ் பண்ணுவாங்க. அல்ல எஃப் அண்ட் ஓவில் இன்னும் பெட் எடுப்பாங்க. All those things, multiple things. இதுதான் இது. These are all the reasons, but main one reason அப்படின்னா ஷார்ட் சேல் வந்து கவர் ஆகுறது தான் மெயின் ரீசன் இது மாதிரி இன்சிடென்ட்ஸ் நடக்க இல்லை. ஸோ பட் ஹவவர் இந்த லாங் டேர்ம் வந்து market is slave of earnings அப்படிம்பாங்க. அதாவது நிறுவனங்கள் கொண்டு வரக்கூடிய ஏர்னிங்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க நிறுவனத்து நிறுவனங்களுடைய லாபங்கள், அதை வச்சு தான் சந்தையினுடைய ஏற்றம் இருக்கும் நீண்ட காலத்தில். இப்போ ஷார்ட் டேர்மில் ரெண்டு பர்சன்ட் ஏறும், ரெண்டு பர்சன்ட் இறங்கும், அஞ்சு பர்சன்ட் ஏறும், அஞ்சு பர்சன்ட் இறங்கும். That is not an issue. But long டேர்மில் வந்து நிறுவனங்களுடைய லாபத்தை பொறுத்து தான், பட்டியலிடப்பட்ட நிறுவனங்களின் லாபத்தை பொறுத்து தான் சந்தையினுடைய போக்கு அமையும். ஓகே, இப்போ முதலீடு செய்யலாமா? இப்போ மார்க்கெட் ஏறிடுச்சு, நான் என்ன பண்ணுறது, நான் இது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன், மார்க்கெட் விழுகும் விழுகும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன் அப்படிம்பாங்க. ஸோ இந்திய பங்குச்சந்தை வந்து ஒரு லாங் டேர்ம் புல்லில் இருக்குது, புல் மார்க்கெட்டு. ஸோ அதில் வந்து ஜென்ரலாக வாங்கிக்கிட்டே போகிறது தான் நல்லதே தவிர ஷார்ட் பண்ணுறது அல்லது வாங்காமல் இருக்கிறது அதெல்லாம் அந்த mistake will be too costly to make. So அதனால் இப்பொழுதும் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ப்ரொவைடட் உங்களை அடுத்த அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு பணம் தேவையில்லைன்னா இன்றைய சந்தையிலையும் வாங்கலையா வாங்கலாம், நாளைய சந்தையிலையும் வாங்கலாம். ஹேவிங் செட் that, ரெகுலராக ஒரு டிசிப்ளின்ட் அப்ரோச் தான் நம்ம எஸ்ஐபி அப்படிங்கிற சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானு. அந்த எஸ்ஐபி மூலமாக முதலீடு செஞ்சுட்டு வாங்க. மார்க்கெட் ஏறுது இறங்குது இதை பற்றிலாம் கவலையே பட வேண்டாம். Keep on accumulating money. உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ உங்களுடைய ஓய்வு காலம், குழந்தைகள் நலன், கல்வி, க திருமணம், overseas trip, honeymoon trip, whatever all those things எல்லாத்துக்குமே நீங்கள் சேமிச்சுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு தேவைப்படுற அந்த பணம் தாராளமாக அங்கே இருக்கும். அதனால் இந்தியன் மார்க்கெட்டை வந்து டவுட்ஃபுல்லாக நினைக்காதீங்க. Always be on the correct side, which is on the buying side. So longer டேர்மில் அதுதான் உங்களுக்கு பலனளிக்கும். உங்களுடைய முதலீடுகளில் ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா please feel free to get in touch with us. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.